Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, எங்கள் ஊர் பக்கத்து ஊரைச் சேர்ந்த தமிழ் பற்றாளர், ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், இலக்கியத்திலே சிறப்பு பெற்றவர், புதுவை தமிழ்ச் சங்கத்தினுடைய செயலாளர் ஆருயிர் அண்ணன் சீனு மோகன்தாஸ் அவர்களுடைய மகனுடைய திருமணத்தில் எனக்கு அழைப்பு தந்தார்கள். அதில் நான் கலந்து கொள்வதற்காக புதுச்சேரியிலே மிக உயர்ந்த திருமண மண்டபத்தில் உயர்வான முறையில் நடைபெற்ற திருமண வரவேற்பில் கலந்து கொண்டேன். எவ்வளவு ஆற்றல் மின்சாரத்தை அற்புதமாக விளக்காக மாற்றியிருக்கிறார்கள். ஜொலிக்கிறது, எண்ணங்கள் பளபளக்கிறது. அந்த மின்சார ஒளி விளக்குகள் மத்தியிலே நடக்கின்ற போது ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது. மிக பிரம்மாண்டமான முறையிலே திருமணம் வரவேற்பு நடைபெற்றது. இந்த நுழைவு வாயிலில் நுழைகின்ற போது ஏதோ வானத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டங்களுக்கு நடுவிலே செல்லுகின்றதை போல ஒரு உணர்வு. அந்த உணர்வோடு, மகிழ்ச்சியோடு, தமிழ் உணர்வோடு அந்த திருமணத்தில் கலந்து கொண்டேன். வரவேற்பு நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டேன். அற்புதமாக இருந்தது. இந்த திருமண மண்டபத்தை சுற்றி பார்க்கின்ற போது அவ்வளவு விளக்குகள், மின்சார ஒளி விளக்குகளால் மிக அற்புதமான காட்சியை பார்த்தேன். தமிழ் அவ்வளவு சிறப்பு. தமிழுக்கும் அமுதென்று பெயர் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்ன புரட்சி கவிஞர் பாரதிதாசன் மீது அளவு கடந்து பட்டு கொண்ட அந்த ஆசிரியருடைய மகன் திருமணத்திலே கலந்து கொண்டேன். வண்ண விளக்குகள் நம்முடைய எண்ணத்தை சிறப்பாக ஆக்கியது. அழகான புத்தரை மண்டபத்தின் நுழைவு வாயில் எதிர் திசையிலே இருக்கிறது. மேகத்தை சூரியன் பிரதிபலிப்பு மறைகின்ற சேமை சமயத்தில் மேகத்தின் சூரியனுடைய பிரதிபலிப்பும் இங்கு மண்ணிலே இந்த மின்சார ஒளியின் பிரபலி பிரதிபலிப்பும் அற்புதமாக இருந்தது. இயற்கைக்கு முன்னால் செயற்கை எடுபடவில்லை. இருந்தாலும் இரவு ஆக ஆக இந்த வண்ண ஒளி நமக்கு சிறப்பானதொரு மகிழ்ச்சியை தந்தது. அந்த புத்தரிலே நடந்து அந்த மின்சார ஒளி விளக்கு மத்தியில் நடக்கின்ற போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அவ்வளவு சிறப்பு. பெரிய இடத்தில் நடந்த திருமண வரவேற்பில் கலந்து கொண்டேன். அந்த புற்தரையில் மேல் அமர்ந்து கொண்டிருந்தேன் கொஞ்ச நேரம். இந்த மின்சார ஒளி விளக்குகள் மத்தியில் நடக்கின்ற போது எனக்கு ஒரு ஒரு உற்சாகத்தை தந்தது. சுற்றி சுற்றி பார்த்து படம் எடுத்தேன். எனக்கு ஒரு ஆனந்தத்தை தந்தது. நான் ஒரு ஒரு சில சாதாரண ஒரு நபர்தான் நான். இந்த திருமணத்துக்கு சென்று எனக்கு ஒரு பிரம்மாண்டம் என் கண்ணிலே தோன்றியது. சுற்றி சுற்றி வந்தேன். அற்புதமாக எனக்கு மதிப்பளித்து சிறப்பான முறையிலே நானும் அதிலே கலந்து கொண்டேன். அந்த வகையில் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சி பாருங்க, அந்த மின்சார ஒளி அதை தாண்டி தாண்டி நடக்கின்ற போது என் உள்ளம் துள்ளி குதித்தது. அவ்வளவு மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த தருணம் எனக்கு இருந்தது. எங்கள் ஊரைச் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்தார்கள். அவர்களை பார்க்கின்ற பாக்கியம், பழைய நண்பர்களோடு பேசுகின்ற பாக்கியம், இந்த புல்தரையில் நடக்கின்ற போது அவர்களும் என்னை பார்த்தார்கள். அவர்களெல்லாம் உள்ளே சென்று கொண்டிருந்தார்கள். நான் பிறகு வருகிறேன் என்று இந்த இயற்கையும் இந்த மேகத்தையும் இந்த வண்ண ஒளி விளக்கையும் ரசித்து கொண்டு அந்த புல்தரையில் நடக்க நடக்க எனக்கு ஒரு பேரானந்தத்தை கொடுத்தது. பாருங்க, மின்சாரத்தாலே இருக்கு இயங்குகிற மின்சார விளக்குகளாக இயங்குகிற ஒரு மரத்தை பார்த்தேன். அற்புதமான மரம். பொன்மகள் வந்தாள் என்று சொல்வார். அதே போல் ஒரு பாட்டு ஞாபகம் வந்தது. நண்பரோடு அமர்ந்து கொண்டு முன்வரிசையிலே அமர்ந்திருந்தேன். அதைவிட சிறப்பு, இங்கு பெருமாள் ருக்மணி ஓடு இருக்கிற அற்புதமான பெருமாளை இங்கு உற்சவர் மூலம் வர வைத்திருந்தார்கள். அது மிகவும் அற்புதமாக இருந்தது. கடவுளை முன் மண்டபத்துக்கு முன்னால் வடிவமைத்து அதற்கு சிறப்பான பூஜைகள் செய்து அதன் பிறகு மணமக்களை அழைத்து உள்ளே அழைத்து வந்தார்கள். அது எனக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு பூமாதேவி அற்புதமான பூமாதேவி ஸ்ரீதேவியுடன் இருக்கிற அந்த அரங்கநாதனை பார்த்துவிட்டு திருவேங்கட வேங்கடனை பார்த்துவிட்டு உள்ளே செல்லுகின்ற போது எனக்கு ஒரு அற்புதம் ஆனந்தம் ஏற்பட்டது. அற்புதமான வரவேற்பிலே நான் கலந்து கொண்டேன். பாரதிதாசன் சொல்லுவார், எவ்வளவு ஆன்மீகத்திலும் சரி, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகிலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்தோறும் கழுமலர் வளர்நகர் பெண்ணில் நல்லாளோடு பிறந்ததே பிறந்தகை இருந்ததே என்று சம்பந்தர் திருமண மக்களை வாழ்த்திருக்கிறார். கோலம் சிறந்த மணமக்கள் குணங்கள் சிறந்த மக்கட் பெற்று மகப்பெற்று சீலஞ்சிறந்து சிவஞ்சிறந்து செல்வம் செழித்து சீர் சிறந்து காலஞ்சிறந்து கலை சிறந்து காதல் கனிந்து களிப்புடனே நாளம் பரவும் குகனருளால் நாளும் சிறந்து வாழியவே மணமக்களே என்று வாரியார் சுவாமிகள் வாழ்த்துகிறார்கள். தாய் மாமன் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் சிவா சிவா நம்முடைய ஐயா அவர்கள் அழைக்கிறார் மணமக்களை. ஆசிரியர் குடும்பத்தோடு பெண் வீட்டாரும் மணமகள் வீட்டாரும் குடும்பத்தோடு வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். தமிழ்ச்சங்க தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், எனது ஆருயிர் பெரியவர்கள், நண்பர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். அதை நானும் பார்த்தேன். நம்முடைய எனக்கு தொழிற்சங்க தலைவராக எனக்கு பல அறிவுரைகளை சொன்ன தைரியநாதன், ஆறுமுகம் அண்ணன், இன்னும் ஏராளமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த திருமணத்தின் மூலம் நான் பெற்றேன். எவ்வளவு சிறப்பு இந்த திருமணம் நடைபெற்றது என்பதை சொல்ல முடியாது. ஒரு மனதாயினர் தோழி இந்த திருமண மக்கள் என்றும் வாழி பெருமனதாகி இல்லறம் காக்கவும் பேரெனப்படும் பதினாறையும் சேர்க்கவும் ஒரு மனதாயினர் தோழி இத்திருமண மக்கள் என்றும் வாழி என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வதைப் போல நாம் இந்த திருமண மக்கள் என்றும் வாழ வேண்டும். என்னோடு அர்ப்பணித்து பழகக்கூடிய குரு ஐயா அவர்கள், அதே போல் இலக்கிய அணியைச் சேர்ந்த அன்பர்கள், என்னை குரு ஓட்டல் உரிமையாளர் எல்லோரும் என்னை நானும் அவர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு மகிழ்ந்தோம். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எல்லோரும், அரசியல் பிரமுகர் எவ்வளோ பேர் வந்தார்கள். எனக்கு ஒரு வியப்பை தந்த இந்த திருமண நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். அற்புதமான புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த மண்ணில் ஒரு தமிழும் ஆன்மீகமும் கலந்து இருக்கிற இந்த திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு நண்பர்களை பார்த்தது, அரசியல், ஆன்மீகம், தமிழ் சான்றோர்கள் அத்தனையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தேன். காரைக்காலைச் சேர்ந்த ஆருயிர் அண்ணன் நாஜும், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் அமைச்சர், இன்னும் பல்வேறு விதமாக பணியாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்களை அவர்களோடு அமர்ந்து இந்த நிகழ்வை காணக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றேன். எங்கள் பகுதியிலைச் சேர்ந்த அற்புதமான ஆசிரியர் சீனு மோகன்தாஸ் அவர்கள், தமிழ் பட்டாளர், என்னை இவ்வளவு அழைத்து பெருமைப்படுத்தியவருக்கு அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த ராக சங்கமம் என்கின்ற இசைக்குழு, அவரும் எனக்கு நண்பர்தான். அவரும் பாடலை பாட ரசித்து நானும் கேட்டேன். நிறைய நண்பர்கள் பார்த்து மகிழ்ந்தார்கள். அந்த வகையில் இந்த திருமண நிகழ்வு என்பது தமிழ் கலாச்சாரத்தையும் ஆன்மீக கலாச்சாரத்தையும் அறிவு நமக்கு புகட்டுவதை போல இருந்தது. அன்போடு எல்லோரும் உபசரித்தார்கள். உணவையும் சிறப்பாக எங்கள் பகுதியைச் சேர்ந்த, எங்கள் ஊரைச் சேர்ந்த நண்பர்களோடு உணவு அருந்திவிட்டு மிக அற்புதமான மனநிறைவு ஓடு இந்த திருமணத்தில் கலந்து கொண்டேன்.